இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. அனுதினமும் நம்மை நிறைவான ஆசீர்வாதங்களால் நிரப்பி நம்மை வழிநடத்தி வருகின்ற தேவன் எம்மோடு என்றும் இருக்கின்றார். நாம் ஆண்டவரை தேடி அவர் வழியில் சென்று அவருடைய சன்னிதானத்திலே பொறுமையாக காத்திருக்கும் நமக்கு அவர் இன்று இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையை நாம் வெறுமனே உலக நாட்டங்களுக்கு அடிமைப்படுத்தி வீணாக்குவதற்கு பதிலாக ஆண்டவர் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து எங்களுடைய செயல்கள் எல்லாம் அவருக்கு சித்தமானதாகும்படி இருக்க நாம் செயற்பட வேண்டும். அப்போது அவருடைய முன்னிலையில் நமக்கு பரிபூரண அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியையும் கிடைக்கும். பிரியமானவர்களே, எங்களுடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் சுமந்து கொண்டு மனிதர்கள் முன் போய் நின்று உதவி வேண்டி அவமானப்படுவதை விட ஆண்டவர் முன் சென்று எம்மையே நாம் தாழ்த்தி எம்மை முழுவதுமாக அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது எங்களுடைய எண்ணங்களையெல்லாம் அவர் ஆய்ந்து அறிந்து வைத்திருக்கின்றார். அவர் எம்மை ஒரு தீங்கையும் காண விட மாட்டார். எம்மை வழிநடத்தும் தேவன் எம்மோடு என்றும் இருக்கின்றார். அவர் முன்னிலையில் நிற்கும் எங்களுக்கு எப்பொழுதும் நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்பதை நாம் முழு மனதோடு நம்பி விசுவசிக்க வேண்டும். ஆமேன்.